Nipah virus வந்து பரவிட்டு இருக்கிறதா நம்மளுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது. அதை தொடர்ந்து வந்து நம்ம கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முன்னேற்பாடு நடவடிக்கைகள் செய்யப்பட்டுள்ளன. இது மெயினாக வந்து கேரளாவில் தான் இருக்கிறதுனால நம்மளுடைய பொது சுகாதாரத்துறை வந்து அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு நல்லா ஸ்க்ரீனிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் பொதுமக்களும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. nipahvirus பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா வௌவாலோட யூரின் அது கண்டாமினேட் பண்ண பழ வகைகள் அதையே நம்ம சாப்பிடும்போதோ இல்லை அந்த திரவங்கள் அந்த யூரினோ அது கூட நம்ம டைரக்ட் கான்டாக்ட் வரும்போதோ அது பரவுறதா சொல்கிறாங்க. அப்படி பரவும் போது அது என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லா வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்கும் இருக்கிற மாதிரி தான் இதுவுமே. இந்த nipah வைரஸும் ஃபீவர் வரும், உடம்பு வலிக்கும், ஒரு சோர் த்ரோட் வரும், காஃப் இருக்கலாம், வாமிட்டிங் இருக்கலாம். அப்படியே அது இந்த இதை வந்து நம்ம சாதாரண ஃபீவர் தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டு நம்ம அதை அஜாக்கிரதையாக விட்டோம்னா அது மூளையை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அதாவது என்கஃபலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, மூளையில இன்ஃபெக்ஷன் ஆகிறது. ஏன்னா இந்த nipah வைரஸ்க்கு வந்து தி ட்ரக்குன்னு எதுவுமே இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. நம்ம வந்து அதுக்கான சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் மாதிரி தான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த சூழ்நிலையை கருதி நம்ம வருமுன் காத்துக்கிறது தான் நல்லதே ஒழிய வந்த பிறகு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாங்கிறது சரி வராது. அதனால அந்த மாதிரி அறிகுறிகள் இருக்குதுன்னா உடனே நம்ம டாக்டரை அணுகணும். அது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட்டு. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த nipah வைரஸ் வந்துருச்சுன்னா உடனே அது ஒரு டாக்டர்ஸ்க்குமே ஒரு ஹை இண்டெக்ஸ் ஆஃப் சஸ்பீஷன் தான், இதாக இருக்கலாம். அவங்க வந்து எங்கிருந்து வந்தாங்க, அவங்க ஹிஸ்ட்ரி எல்லாம் கேட்பாங்க, எங்கிருந்து வந்தாங்க, எப்படி நீங்கள் வேற ஏதாவது சாப்பிட்டீங்களா, அதை நினைவுபடுத்தி நீங்கள் சொல்லணும். அப்போதான் வந்து டாக்டர்ஸ்க்கும் தெரியும். ஏன்னா வந்து இது எல்லா காய்ச்சலுக்கும் எல்லா வைரல் இன்ஃபெக்ஷனுக்கும் இருக்கிற அறிகுறியா இருக்கிறதுனால டாக்டர்களுக்கும் வந்து ஒரு ஹை இண்டெக்ஸ் ஆஃப் சஸ்பீஷனோட இந்த வியாதியை பார்த்தா மட்டும்தான் அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் டாக்டர்களும் மேற்கொள்ள முடியும். அதுக்கு வந்து பேஷண்ட்டோட ஹிஸ்ட்ரி வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. அதையே நோயாளிகள் வந்து தவறாமல் தெரிவிக்கணும் டாக்டர்கிட்ட. அது கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா நம்ம வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். பட் ஆல் என்கஃபலைட்டிஸ்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ அதுதான் கொடுக்க முடியும். ஏர்லியராக டிடெக்ட் பண்ணால் கண்டிப்பாக there is a chance. அப்போ ஆனால் அது வந்து மூளையை பெரும்பகுதியும் பாதிச்சிருச்சுன்னா நம்மளால் அந்த இதிலிருந்து மீண்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும். பெரும்பாலும் அந்த ஒரு பகுதியில் அவங்க இருந்த, அதாவது nipah வைரஸ் ஆல்ரெடி அஃபெக்ட் பண்ணவங்களோட பகுதியிலிருந்து வந்திருக்காங்களா, இல்லை அவங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது வௌவாலோ இல்லை அதர் பிக்ஸு கூட சொல்கிறாங்க, பன்றிகள் அந்த மாதிரி இருக்கிற ஹியூமன் டு ஹியூமன் கூட வரலாம். ஹியூமனுக்கு வந்திருந்ததுன்னா அவங்க கூட போய் நம்ம உட்கார்ந்துருந்தோம், நம்ம அவங்க அவங்களோட பொருள்களை எல்லாம் நம்ம உபயோகப்படுத்தி இருந்தா ஹியூமன் டு ஹியூமன் கான்டாக்ட்ல கூட ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு பரவலாம். அதனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, எங்க போயிட்டு வந்தாலும் வெளியே போனாலும் சரி, எங்க போய் ஒரு அப்நார்மலா எதையாவது தொட்டிருந்தோம்னா hand washing is the must. அது மாதிரி அந்த மாதிரி ஒழுங்கா ஹேண்ட் வாஷ் பண்றதுனால மட்டுமே நம்ம இந்த மாதிரி ஒரு மருந்துகளே இல்லாத ஒரு நோய்களிலிருந்து நம்மளை காத்துக்க முடியும். பொதுமக்கள் ரொம்ப அவேர்னஸோட இருக்கணும், இது அஜாக்கிரதையா இருக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் நாட்டு வைத்தியம் பண்றோம், இல்லை வந்து நாங்களே போய் மருந்து வாங்கி சாப்பிட்றோம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. கண்டிப்பா doctor கிட்ட வரணும். ஒரு அசாத்தியமான உடல் வலியோ ஃபீவரோ ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பா டாக்டரை அணுகி வைத்தியம் பண்ணணும். இதே மாதிரி monkeypox வந்து நம்மளோட கண்ட்ரியில ஆத்தென்டிகேட்டடா ரிப்போர்ட் ஆகல. ஒரு ஹை சஸ்பீஷனோட ஒரே ஒருத்தர் வந்தாங்கன்னு சொல்லி வச்சுட்டு இருந்தாங்க. அதுவும் இன்னும் நம்மளுக்கு ப்ரூவ் ஆகி வந்த மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த வந்து வரலாம். இது வந்து இதுவும் இதே மாதிரி தான், nipah வைரஸ் மாதிரியே தான். இதுக்கும் வந்து ட்ரீட்மெண்ட் இன்னும் கண்டுபிடிக்கல நம்ம. அது இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து அந்த அந்த இன்ஃபெக்டட் பர்சன் கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து அந்த திரவங்கள் நம்ம மேலே படும்போது ஒரு பெரிய பெரிய கொப்பளங்களாகவும் அதே மாதிரி பெரிய பெரிய புண்ணாகி அது இன் இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால ஒரு உடம்பேகமாக ஒரு செப்டிசீமியான்னு சொல்லுவாங்க, உடம்பேகமாக அந்த கிருமிகள் பரவி அது மூளையை பாதிக்கலாம், எல்லா உறுப்புகளையும் பாதிக்கலாம். அதனால வந்து monkeypox பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளதுல இல்லை, ஆனால் அதுக்காக வந்து நம்ம பயத்தோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது உங்களுக்கு அப்நார்மலான ஒரு புண்ணோ ஒரு ரேஷோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கும் நீங்கள் வந்து உடனடியாக சிகிச்சை பெற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.